ஈரோடு இடைத்தேர்தலில் semaan அவர்கள் டெபாசிட் இழந்திருக்காரு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லைங்க சார், இப்போ ஆளும் அரசு திராவிட மாடல்னு சொல்கிறவங்க 9 கட்சி கூட்டணி வச்சுருக்காங்களா, 1,15,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஆனால் எந்த கட்சி கூட்டணியும் இல்லை, நீங்கள் கொடுத்த மாதிரி கள்ள ஓட்டு அடிக்கலை, பணம் கொடுக்கல, ஆனாலும் 30,000 ஓட்டு வாங்கியிருக்கான். என்னை பொறுத்தளவுக்கு திமுக தான் தோத்துது. இந்த இடத்துல நாம் தமிழர் வெற்றி பெற்றிருக்கு.
அதை தோல்வின்னு எப்படி சொல்கிறீங்க?
அப்புறம் சார்,
போன வாட்டியை விட இப்போ எக்ஸ்ட்ரா தானே வாங்கியிருக்கிறாங்க வாக்கு.
ஜெயிச்சவர் விஎஸ் சந்திரகுமாரா விபத்து மாதிரி ஆயிடுச்சு அவங்களுடைய தோல்வி, விபத்துக்கு சமம்னாரு. விபச்சாரத்துக்கு சமம் அவங்க ஜெயிச்சது. காசு கொடுத்து தானே ஜெயிச்சாங்க. இப்போ நிறைய வீடியோஸ் வந்தது, 300 ரூபா கொடுத்தாங்க, டோக்கன் கொடுத்தாங்கன்னு. எந்த மீடியா காட்டிச்சு? எல்லா மீடியாவும் பெய்டு மீடியா, உண்மைதானே? இதெல்லாம் யாரும் டிபேட் எடுக்கல. இல்லை காசு கொடுத்தாங்கன்னு யாருன்னா டிபேட் எடுத்தாங்களா? அது இல்லை. பெரியாரை விமர்சிச்சிட்டார் semaan, அதுதான் டிபேட் போயிருந்தது. அப்புறம் ஊடகங்களும் விபச்சாரம் பண்ணுது, நிற்கிற வேட்பாளரும் காசை கொடுத்துட்டு ஓட்டை வாங்குறாரு. இது விபச்சாரத்துக்கு சம்மந்தம்.